இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க இருந்துச்சுங்கப்போ இதான் வேண்டிட்டேன் அவர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் கட்டுப்பாடுனா கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல லஞ்சம் வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் ஆதாரத்துடன் எடுத்து பேசினேன் இதுவரைக்கும் அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடத்தி அவனை கொள மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காரு தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத அது மட்டுமா அரசு கேபிள் டிவி தமிழ்நாட்டிலே அதிகமாக பணம் கட்டக்கூடிய மாவட்டம் கேட்டீங்கன்னா இந்த கரூர் மாவட்டம் தான் அதிகமான அளவுக்கு பணம் கட்டிக்கிட்டு இருக்கு கேபிள் டிவியை பொறுத்த வரைக்கும் ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சேனல் செந்தில் பாலாஜியினுடைய பினாமி பெயரில் தான் இருக்கு மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தம்பித பினாமி பேர்ல இருக்கு இப்படி ஒன்றா இரண்டா ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல ஒரு பாட்ட இருக்கு அந்த அளவிற்கு லஞ்ச லாவணியும் இன்றைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் அமைச்சராக இருந்தாலும் சரி எம்பி ஆக இருந்தாலும் சரி அந்த பணியை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க